ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதர், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம வைகாசி மாத பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இந்த மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி தான் இந்த வைகாசி மாதம் பிறக்குது. இந்த மாதம் வந்து உங்களுடைய ராசியிலேயே ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் ஐந்தாம் இடத்துல குருவும் ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் இருக்கார். சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன். மூன்றாம் இடத்துல புதன் இருக்கார். ஆறாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருக்கார். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப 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 சூப்பரான மாதம்தான் இது. உங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனியுடைய பாதிப்பு அப்படிங்கிறது இருந்தாலும் கூட குருவோடைய அனுகிரகம் இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருது. நாலாம் இடத்துல ஏழு கூடையவர் வந்து சூரியன் இருக்கார். அரசாங்க துறையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது சூப்பரான மாதம். நீங்கள் சிவில் சர்வீஸ்க்கு எழுதுறீங்க, ஒரு பேங்கிங்க்கு எழுதுறீங்க, கவர்மெண்ட் ஜாப்க்காக ட்ரை பண்ணுறீங்க, ஏ டு இசட், அது குரூப் ஒன்னாக இருந்தாலும் சரி, சிவில் சர்வீஸாக இருந்தாலும் சரி, பேங்கிங்காக இருந்தாலும் சரி, எந்த கவர்மெண்ட் கேட்டகரியில் இருந்தாலுமே நான்காம் இடத்துல சூரியன் இருக்கார். இந்த மாதம் குருவோடைய அனுகிரகமும் பரிபூரணமாக இருக்குது. ஸோ அதனால் உறுதியாக ஒரு கவர்மெண்ட் வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி போட்டிருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பலாபலனை உறுதியாக எதிர்பார்க்கலாம். இவ்வளோ நாளாக இந்த ஜென்ம சனியில் உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்திருக்கும். பொதுவாக நீங்கள் தொட்டதெல்லாமே சக்ஸஸ் ஆயிருக்காது. நிறைய முயற்சி ஆகி முயற்சிகள் பண்ணி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய இருந்திருக்கும், ஃபெயிலியர் ஆகிட்டு இருந்திருக்கும். இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு நன்மைகள் மட்டும்தான் நடக்க போகுது. குருவோடைய அனுகிரகமும் இருக்குது. வைகாசி மாதத்தில் உங்களுக்கு சூரியனும் நாலாம் இடத்துல வந்து உட்காந்துருக்காரு, அதுவும் ரொம்ப சூப்பர். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கனால வருமானத்துக்கு எந்த வித குறையும் இருக்காது. கும்ப ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. நிறைய மெடிடேஷன் பண்ணுங்கள். மன குழப்பமான காலகட்டங்கள், மன பதட்டமான காலகட்டங்களில் மெடிடேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை தட்டி கழிச்சிடாதீங்க நீங்களே. ஏன்னா ராகு வந்து ஜென்ம ராசியில் இருக்கும்போது என்ன முடிவெடுக்கிறதுன்னு உங்களுக்கே தெரியாமல் இருக்கும். அதனால ஒவ்வொன்றா நிறுத்தி நிதானமாக எடுங்க. பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்தி நிதானமாக பேசுங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். நாலாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய சூரியன் வந்து ஒரு பதவியை வாங்கி கொடுத்துருவாரு. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி, ப்ரொமோஷன் உண்டு, வெளிமாநிலம் பயணங்கள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் சூப்பர். இடமாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த வ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடமாற்றம் நடக்கும். ஒரு தொழிலுக்காகவோ அல்லது உத்தியோகத்துக்காகவோ வந்து ஒரு ஏதாவது ஒரு சேஞ்சஸ் உறுதியாக உண்டு. ஒரு சிலர் வந்து வீடு மாற்றுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் நடக்கும். அதே மாதிரி தொழிலுக்காகவோ அல்லது வந்து உங்களுக்காகவோ வந்து வீடு வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இவ்வளோ நாளாக ஒரு விஷயம் எதிர்பார்த்துட்டு வந்திருப்பீங்க, அந்த விஷயம் தானாக தேடி வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப்பை கட் பண்ணி விட்றது, அவங்கக்கிட்ட ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி விட்றதெல்லாம் நடக்கும். நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க, நீங்கள் உழைப்பீங்க, கடினமான விஷயங்களை ஒரு முதலீடை பண்ணுவீங்க, உழைப்பீங்க. ஆனால் உங்களுடைய பார்ட்னர் வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறது, அதனால உங்களுக்கு கோபம் வர்றது, இதெல்லாம் நடக்கும். இது இயல்பு தான். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பொறுமை காத்துருங்க. அப்படி இல்லைன்னா அந்த பார்ட்னரை கலட்டி விட்றது நல்லது தான். ஏழாம் இடத்துக்கு எப்போல்லாம் கேது வருதோ அப்போ பிஸ்னஸ் ரீதியாக பார்ட்னர்ஷிப்பில் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏழாம் இடத்துல கேது வந்தாலும் சரி, ராகு வந்தாலும் சரி, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பார்ட்னரை கலட்டிட்டுட்டு இன்னொரு பார்ட்னரை சேர்க்கறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுத்துருவாரு. இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ஏழு கூடியவர் நாலுல இருக்குன்னு சொன்னேன்ல, அப்போ புது பார்ட்னர் கிடைப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தார், உங்களுடைய ஃபேமிலியில் உங்களுடைய அம்மாவோ அல்லது உங்களோட லைஃப் பார்ட்னராவோ நீங்கள் பிஸ்னஸில் சேர்த்திக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இந்த மாதம் நடக்கும். குரு வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. பலவிதமான பாக்கியங்கள் இருக்கும். நீண்ட தூர பிரயாணம் பண்ணி ஒரு கோவிலுக்கு புனித யாத்திரைக்கு செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக போங்க. ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளங்கள் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். மூணாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்து அஷ்டமத்துக்குடையவர் மூணில் இருக்கார். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பில் முன்பை விட ஆர்வம் அதிகமாகும், நல்ல இன்டெலிஜென்ட்டாக செயல்படுவாங்க. அதே மாதிரி உயர்கல்விக்கு போகிறதுலையும் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும். உயர்கல்விக்கு போனாலும் நல்ல செலெக்ஷன் பண்ணி நல்ல படிப்பு நல்ல ஸ்கோர் எடுத்து பாஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி வந்து உயர்கல்வியில் இருக்கிறவங்க படிப்பை முடிச்சுட்டு நல்ல இன்டென்ஷன் நல்ல வந்து வேலைக்கு போகிறது, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண சொல்லுங்கள், உடனே வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வந்து காலேஜில் படிக்கிறவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, ஒரு நல்ல இடத்துல ஒரு இது அவங்களுடைய ஜாப்பை வந்து அவங்களுடைய கெரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்குலாம் இந்த மாதம் உதவியாக இருக்கும். பொதுவாகவே மூணாம் இடத்துல உங்களுக்கு புதன் இருக்கனால இளைய சகோதரன் சகோதரி அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து மாறி சுமூகமான ஒரு உறவுகள் ஏற்படும். உங்களுக்கு உண்டான பாகப்பிரிவினை தன்னால் வந்து சேரும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த உங்களுடைய பாகப்பிரிவினை இருக்குல்ல, அது ரொம்ப நாளாக காத்துட்ருப்பீங்க, இப்போ இந்த காலகட்டத்தில் அது வந்துடும். அதே மாதிரி பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்குறாரு. நல்ல லாபம், தொழில் மூலிமா நல்ல வருமானம், இதெல்லாம் சொன்னேன் இல்லையா, அது வந்து மூத்த சகோதரன் சகோதரி வெளியே இருந்த பிரச்சனைகள்லாம் நீக்கி அவங்களிடையும் சுமூகமான உறவுகள் ஏற்படும். தொழில் மூலிமா நல்ல லாபம், நிரந்தரமான வருமானங்கள் வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது. குரு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறது தன்னுடைய சுய வீட்டையே அவர் பார்க்குறாரு. அதனால் இன்னும் கூடுதல், நான் எவ்வளோ பலன் சொல்கிறேனோ அது இன்னும் கூடுதலாக உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே பொருளாதார ரீதியாக நிறைய வளர்ச்சியும் மாற்றங்களும் உறுதியாக உண்டு. அதே நேரத்தில் தேக ஆரோக்கியத்திலையும் மன ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதும் ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கணும். எக்கனாமிக்கல் எவ்வளோ முக்கியமோ அதே நேரத்தில் மனசும் உடம்பும் ரொம்ப முக்கியமானது. இதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி போய்க்கங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல ஏற்ற காலம் தான் இது. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ப ப்ரொமோஷன் கிடைக்கிறது, ஒரு பதவி கிடைக்கிறது, ஜாப் வந்து பர்மனெண்ட் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகள் கிடைக்கும், அவங்களுடைய அங்கீகாரங்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு ஏற்றமான மா ஏற்ற காலம்தான். ஏன்னா ராகு வந்து ராசியில் இருக்கும்போது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி விட்டுரும். யாரெல்லாம் கும்பராசியில் அரசியலில் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் சக்ஸஸ் ஆகிறது. ஏழரை சனியுடைய பாதிப்பு அது வேற. ஆனால் ராகு வந்து பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுத்துருவாரு. பத்தாவதுக்கு குருவோடைய பார்வை வேற இருக்குது. அதனால் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி. அதே மாதிரி சைடு இன்கம் வருது, ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, அந்நியர்களுடைய தொடர்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு கட்டாயம் நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி சந்தான பிராப்தம் அப்படிங்கிறது இருக்குது. ஐந்தாம் இடத்துல குரு, உங்களுடைய ராசியில் ராகு இருக்கனால டெஸ்ட் டியூப் பேபி இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ட்ரை பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆயிரும். திடீர் திருமண பிராப்தம் இருக்குது நிறைய பேருக்கு. ஏழாம் இடத்துல கேது வந்திருக்கனால லவ் மேரேஜ், ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆகிறது, வேறு லாங்குவேஜ் பேசுகிறவங்க வேறு கம்யூனிட்டி சார்ந்த விஷயங்களில் கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி கலப்பு திருமணங்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இது சக்ஸஸாக உண்டு பண்ணிடும். திருமணத்தில் எவ்வளோ தடைகள் இருந்தாலும் அது எல்லாமே மாறி திருமணத்தை வந்து நடத்தி கொடுத்துரும் இந்த ராகு கேதுக்கள். ஏற்கனவே உங்களுக்கு ரொம்ப டிலே மேரேஜ்னால் இந்த மாதத்தில் கட்டாயம் வந்து உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது உறுதியாக நடக்கும். பொதுவாகவே குருவோடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கனால நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றம் இருக்குது. ராகு வந்து ராசியில் உங்கள் ராசியில் இருக்கனால டென்ஷன், டிப்ரெஷன், மைண்டில் வந்து இனம் புரியா கவலைகள்லாம் இருக்கும். குடும்ப நபர்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் தெய்வம் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து துணை நிற்கிதுன்னு புரிஞ்சு நடந்துக்கணும். அதே மாதிரி எப்போவுமே வந்து ராகு கஷ்டத்தையே கொடுத்துட்ருக்க மாட்டார், நல்ல வளர்ச்சியும் கொடுப்பாரு. உத்தியோகத்தில் இருந்தீங்களாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணுற பெண்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு ஆப்போசிட்டில் பழகுறாங்கல்ல, அது வந்து யார் என்னன்னு பார்த்துட்டு அவங்களுடைய விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட நம்மளோட விஷயங்களை ஷேர் பண்ணுறத தவிர்த்தரணும். முக்கியமாக சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நேரங்காலம் சரியில்லை. அதாவது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடையும், ஆனால் அதே ரீதியாக பேர் அந்தளவுக்கு கெட்டு போகும். நீங்கள் தப்பு செஞ்சாலும் சரி, செய்யலைனாலும் சரி, உங்களுடைய பேர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் இருந்துட்டால் வரதுக்கு முன்னாடியே காத்துக்கலாம். ஓகேங்களா? அதனால் நான் அது பயமுறுத்துறதுக்கு சொல்லலை. நீங்கள் ஒரு ஆண்டர்ப்ரனராக இருக்கீங்கனாலும் உங்களோட வளர்ச்சியை எப்படியாவது கீழே இறக்கணும்னு சில பேர் கங்காணம் கட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தீனி போடாதீங்க. எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அது அதே மாதிரி தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மருத்துவ விரயம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அதனால் மருத்துவ செலவு இருக்குது. உங்களுக்கு செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல நீச்சமாக இருக்கனால ரத்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருங்க. அதே மாதிரி ப்ள பிளட் சுகரு, பிளட் ப்ரெஷரு இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக பெண்கள்னால் இந்த பிசிஓடி, தைராய்டு, மாதவிடாய் காலங்கள்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வந்து இருக்கும். அதனால் அதெல்லாம் டாக்டர்கிட்ட காமிச்சு கன்சல்ட் பண்ணி இருந்துக்கங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அலட்சியப்படுத்தாமல் ஆயிரம் ஐநூறுலேயே சிம்பிளாக முடிச்சுக்கோங்க. அது லட்சக்கணக்கில் செலவாகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இதை நான் சொல்கிறது. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனம் கவனம் கவனம். குடும்ப நபர்களுக்கிடையே பேசும்போது கவனம் கவனம் கவனம். ஏழில் வந்திருக்கக்கூடிய கேது வந்து கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் வந்து ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகணும். ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பொருளாதார ரீதியாக நல்ல வ உயர்வெல்லாம் இருக்குது. கலைத்துறை இப்போ யாரெல்லாம் கும்பராசியில் இருக்கவங்களோ அவங்க கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க இருந்தாங்கன்னா திடீர்னு ஓவர் நைட்டில் ஒபாமான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கோ கெட்ட விஷயத்துக்கோ நெகட்டிவாவோ எப்படியோ நீங்கள் வந்து போர்ட்ரேட் பண்ணிடுவீங்க. உங்களையே பெரிய லெவலில் பூம் ஆயிரும். உங்களுடைய பேர் பட்டி தொட்டி எல்லாமே பேசப்படுற அளவுக்கு இருக்கும். விருதுகள் கிடைக்கும். நிறைய எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியில் ராகு இருக்கனால ஐந்தாம் இடம் கலைத்துறை சம்மந்தப்பட்டது. அதனால் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி, காசு பணம் சேர்க்கறது, வீடு கட்டக்கூடிய யோகம், வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. பொதுவாக கும்பராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இந்த வைகாசி மாதம். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.